ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் முட்டைக்கோஸை வச்சு சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு முட்டைக்கோஸ் வந்து நான் எடுத்துகிட்டு இது போல் பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க மெலுசாக. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இது ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணிட்டு தான் நான் கட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக, நிறைய போட வேண்டாங்க, கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் நம்ம ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சும்மா ஒரு 2 பீஸ் மட்டும் வெங்காயம் வந்து பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சதுலேருந்து ஒரு 2 பீஸ் மட்டும் சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் 3 பல்லு பூண்டும் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு குட்டி ஏலக்காயும் ஒரு குட்டி ஏலக்காய் வந்து எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக கல்பாசி எடுத்துருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு இன்ச் அளவுக்கு பட்டையும் 2 கிராம்பும் எடுத்துருக்குறேங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாமே வறுக்காமல் பச்சையாகவே அப்படியே சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 மிளகு மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக கசகசா வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பொட்டுக்கடலை வேண்டாம் அப்படின்னா முந்திரி கூட சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நான் வந்து பொட்டுக்கடலை தான் சேர்த்து அரைக்கிறேங்க. இதையெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இதெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துறதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து அந்த வச்சிருந்த முட்டைக்கோஸ் வந்து வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், எடுத்து நசுக்குனிங்கன்னா பார்க்குறதுக்கு கண்ணாடி போல் தெரியுங்க. எடுத்து நசுக்குனிங்கன்னா நல்லா பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குங்க. இது போல் இந்த பக்குவத்துக்கு நம்ம வேக வச்சுக்கிட்டால் போதுங்க. பாருங்கள், அந்த கெட்டியாக இருக்கிற பகுதி எடுத்து நம்ம நசுக்குனாலே இது போல் நம்மளுக்கு நசுக்கு விட்டு குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. இந்த பதத்துக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த அரைச்ச விழுதை நான் வந்து இந்த முட்டைக்கோஸ் கூடையே சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு மிக்சி ஜாரையும் சேர்த்தி கழுவி வந்து தண்ணி நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுலாங்க இதை. இப்போது அடுப்பத்தை வச்சு நம்ம ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி நல்லா காயிட்டுங்க. வாணலி காஞ்சதும் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சது தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாங்க தாளிப்புக்கு. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. ஒரு 2 பச்சை மிளகா வந்து நீல வாக்கில் விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்துடலாங்க. நம்ம ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தக்காளி எடுத்து மீடியம் சைஸில் சின்னதாக ஒரு தக்காளி எடுத்து அதை பொடுசாக கட் பண்ணி நம்ம அதை கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளியை நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப மசிய வேண்டியது இல்லைங்க, ஆனால் ஓரளவுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இப்போ தக்காளி நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. அந்த தோல்லாம் தனியாக பிரிஞ்சு வர மாதிரி பாருங்கள், இது போல் வதங்கினா போதுங்க. ரொம்ப மசிய வேண்டியது இல்லைங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த அரைச்சி வச்சுக்கிற மசாலாவோட அந்த முட்டைக்கோஸை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சுவைக்கேற்ப நம்ம அப்படியே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருந்தாங்க முட்டைக்கோஸில், கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நம்மளுக்கு பச்சை வாசனை போக ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சிட்ருக்கிறப்ப இடையில ஒரு தடவை கலந்துடுங்க. ஏன்னா நம்ம வறுகடலை சேர்த்துருக்கறனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இது போல் நல்லா ஒரு 3-4 நிமிஷம் நம்மளுக்கு கொதிச்சதி கெட்டிப்பட்டு நல்லா இது போல் கிரேவி பதத்துக்கு வந்து வருங்க. உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணாலும் வச்சுக்கலாங்க. இது தோசையோட கூட சேர்த்து சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்குங்க.
பாருங்கள், இறக்கிட்டு நம்ம மல்லியில தூவி பரிமாறிக்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு முட்டைக்கோஸ்க்கு குருமா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்கள் இது வரைக்கும் செஞ்சது இல்லைன்னா சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சாத்தோட கூட சேர்த்து சாப்பிட்லாங்க. நம்ம சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்லாங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக செஞ்சிட்டோம்னா சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க எல்லாத்துக்குமே. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.